ஃபோன் எடுத்தால் எங்கே தான் எடுத்துகிட்டு போகணும்னு தெரியல. இவனுங்க வேற சும்மா சும்மா ஃபோன் எடுத்துட்டு போகணும். ஏய், எங்கடா இருக்கிறீங்க? ஃபோனை கொடுங்கடா.
இசை, யாரும் இல்லைன்னு சொல்லிடு இசை. விடு, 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 விடு.
இசை, அவங்க மேலேயே இருக்காங்க.
யாரும் இல்லைன்னு சொல்லிடு இசை.
செல்லு இல்லாமல் இருக்க மாட்டீங்களாடா? இதே செல்லு எப்போ பார்த்தாலும் இதே செல்லு இல்லை. பிடிங்களா செல்லு? ஏன்டா கேமு கேமுன்னு இப்படி சாவறீங்க கேமு?
ஓஹோ, அப்படியா?
டேய் குமரேசு, இன்ஜினியர் வேற ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறாரா. ஒன்று நீ எடுத்து அட்டன் பண்ணி பேசணும். இந்தா பேசு.
கத்தரையே நீ பாடு, சக்கரையே வராது சக்கரையே.
இந்த உனக்கு தானே ஃபோன் அட்டன் பண்ணிட்டு பேசுகிறேன்.
டேய், இந்த ஃபோனை எதுக்குடா அட்டன் பண்ண? இவனுக்கு வேற சும்மா நொய்யு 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 நொய்யுன்னு நம்மளை வேற சாவடிப்பண்ணு. நல்லேன்னு சொல்லி நீயே பதில் சொல்லிடு.
பண்ணுங்களா? ஹலோ.
இவனுக்கு வேற சும்மா நொய்யு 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 நொய்யுன்னு நம்மளை வேற சாவடிப்பண்ணு.
கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போன.